Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நல்ல டேஸ்டான நல்ல ஒரு வித்தியாசமாக நம்ம வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பிரியாணி செய்யலாம். இது நல்ல ஒரு அட்டகாசமாக நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், இது காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். 4 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு 8 பல்லு பூண்டு, நான் இது வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால 8 பல்லு பூண்டு, அப்படி இல்லைன்னா பெருசாக ஒரே ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. நான் கரம் மசால் பொடி தான் போட்டு நான் வந்து இந்த பிரியாணி செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால வெறும் சோம்பு மட்டும் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு 7 இலை அளவுக்கு புதினா இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்படி பிரியாணி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. ரீஃபைண்ட் ஆயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம். 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, அதை வந்து 2ஆக உடச்சி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை முழுசாகவே போட்டுக்கலாம். ஒரு 5 இலை புதினா இலை போட்டுக்கலாம். எண்ணெய்க்குள்ளேயே போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த பிரியாணிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அப்போ நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இதில் நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, இது எல்லாமே இந்த கலவையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ இந்த வதக்கும் போதே நம்ம என்ன பண்ணுவோம், கரம் மசால் பொடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா, நான் வேர்க்கடலை வந்து என்ன பண்ணேன், ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலையை எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காய் வந்து என்ன பண்ணலாம், கேரட்டும் பீன்ஸும் 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய் பிடிக்குமோ போட்டுக்கோங்க. பாருங்கள், பேபி பொட்டேட்டோவும் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 100 கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்து நல்லா வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு விசில் வச்சு வேக வச்சா போதும். ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா இந்த சாதம் போட்டு வேக வைக்கும் போது குழஞ்சி போயிடும். ஒரு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து பாஸ்மதி ரைஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த பாஸ்மதி ரைஸை நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா இதோட போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். 300 கிராம் அளவுக்கு அரிசி பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கிறது இது 1.25 டம்ளர் அளவுக்கு வருது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் ஒரு தேங்காய் அளவுக்கு எடுத்து நல்லா பால் புழிஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டம்ளருக்கு 1.25 ஊற்றிடுவோம், பால் ஊற்றிடலாம். 1க்கு 1.25 தான் தண்ணி மெஷர்மெண்ட்டை நீங்கள் அளந்துட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள் நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பிரியாணியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் பிரியாணி அப்படின்னு செய்யும் போது நம்ம இதில் வந்து ஒரு டீஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மீதி இருக்க புதினா இலையும் ஃபைனலாக கொஞ்சம் போடுவோம், நல்லா மணமாக இருக்கும் இப்போ தான். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா உதிரி உதிரியான பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் பால் போட்டு நம்ம பிரியாணி செஞ்சுருக்கோன்னும் போது இந்த தேங்காய் பால் ஊற்றுனதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ கிளறி பார்த்தீங்கன்னா எல்லாம் அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியான பிரியாணி நமக்கு சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். அடியே பிடிக்காமல் சும்மா ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இது நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கு. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம என்ன பண்ணணும், குக்கர் மூடியை மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா என்னாகும், நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சு நம்ம பரிமாறிக்கலாம். பாருங்கள், இந்த அரிசி எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நீள நீளமாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெள்ளரிக்காயெல்லாம் போட்டு ஒரு தயிர் பச்சடி ஒன்று வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு நல்லா காரமாக ஏதாவது ஒரு வறுவல் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டோன்னு வைங்கன்னா நல்லா சூப்பராக சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ஒரு பிரியாணியை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.